நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் நாளெல்லாம் உங்களை வந்து பார்க்க முடியல. கொஞ்சம் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உடம்பு சரியில்லை, பிபி லோ வந்துச்சா, அதனால தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிச்சு. எந்த வேலையும் செய்ய முடியல, வீடியோ எடுத்து போட முடியல. தின்னு தின்னு வேற கொளுத்து போயிட்டுனா ஓவரா உடம்பு இறங்கி போனதுனால மூச்சு வேற இறக்குது, இதயத்தில் வர வலி வர மாதிரி இருக்கு. என் கற்பனைக்கு அளவே இல்லை பார்த்துக்கிடுங்க. அதே அம்மா வீட்டில் வந்து ஒரு வாரம் ஆள் போட்டிருக்கேன். இனிமேட்டு அடுத்தடுத்து கதை களத்தை நம்ம பார்ப்போம், சரிங்களா? வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போவோம்.
கேட்டி உன்னை தானே சொல்லிட்டு இருக்கேன், என்ன ஒப்பாரி வச்சுட்டு கிடக்க? ஒழுங்கு முறையா கிளம்பி நம்ம ஊருக்கு போவோம்.
வந்தது வந்துட்டோம். ஒரு எட்டு குழந்தைய பார்த்துட்டு போயிடுவாங்க, கண்ணிலே இருக்கான் பார்த்துக்கிடுங்க. எனக்கு மட்டும் தான் ஆசை இருக்கா? குழந்தைய பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா? சொல்லுங்க பாப்பா.
குழந்தைய பார்க்கணும், கட்டி தூக்கி அணைக்கணும்னு எனக்கு வந்து ஆசையா இருக்கு. ஆனா நான் ஆசைப்பட்டாலும் உடனே அடுத்த நிமிஷம் போய் பாத்துருவேன் என் பேர பிள்ளையே. ஆனா நீ பாக்காத.
நான் எந்த ஜென்மத்துல பண்ண பாவமா தெரியல, என் புள்ளையே கூட இல்ல, என் பேர புள்ளைய நான் பார்க்க முடியல. ஐயோ கடவுளே, என்ன செய்வேன்? குழந்தை ஞாபகமாவே இருக்கே, குழந்தைய கண்ணில கூட காட்ட மாட்டீங்களே.
போதும் போதும், ஓவர் நடிச்சு ஒப்பாரி கட்டாத. உன் ஓவர் சீனு உடம்புக்கு ஆகாது பாத்துக்க. இந்த பாரு, இருக்கிற இந்த ஜென்மத்துல நீ பண்ண பாவம் தான் இப்படி உன்னை போட்டு வாட்டி வதிக்குது. அதுக்குள்ள எந்த ஜென்மமோ அப்படின்னு சொல்லி இழுத்துப்படாத. இருக்கிற ஒரு ஜென்மத்தை உருப்படியா வாழ பாரு. அடுத்தவங்களை நிம்மதியா வாழ விடாம இருக்கிற எப்படி போட்டு சாவடிச்சிருக்கிறது தெரியல. இந்த பாரு, சப்பு சப்புன்னு போட்டு அரையத்துக்கு முன்னாடி பட்டுன்னு உன் புடவை உன் பொட்டியில தூக்கிட்டு புறப்படு, ஊருக்கு போவான்.
ஏங்க நான் என்ன கேட்க, ஒரு 5 நிமிஷம் தானே, 5 நிமிஷம் என் பேர பிள்ளைய தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொடுத்து விட்டுடலாமே. அது கூட காட்ட மாட்டியா?
என்னடி நீ சொல்ல சொல்ல கேட்காம ஏதோ பேசிட்டு இருக்க உன்னையா?
சம்மந்தையா, இப்ப எதுக்கு சம்மந்தி அம்மாவை சம்மந்தமே இல்லாம அடிக்க போறீங்க?
பின்ன பிள்ளைகளை ஒழுங்கா வாழ விடாம பண்ணா கோவம் வராதா? நானும் அப்ப இருந்து கூப்பிட்டு கிடக்கேன் வா போவோன்னு வரமாட்டேன்னு பிடிவாதமா இருக்கான். அதை 4 அடி போட்டு ஈத்துட்டு போலான்னு பாத்தேன்.
அங்கிள் அவசரப்படாதீங்க. அவங்களுக்கு என்ன இப்ப குழந்தைய தானே பார்க்கணும், தாராளமா பார்த்துட்டு போகட்டும். எனக்கு கொடுக்கறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்தாங்க.
மருமகளே, நீ என்ன சொல்லுது?
ஆமாங்க அங்கிள், மறப்போம் மன்னிப்போம், அதுதானே மனசு குணம். மாறிட்டேன் மாறிட்டேன்னு சொல்லி நம்மளெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்தினாங்கன்னு ஒரு சின்ன கோவம். அதுக்கு என்ன செய்யறது? அவங்க மனசுல குழந்தைய பார்க்கணும்னு அடிச்சுக்குது. நான் தடுக்கிறதுக்கு முடியலையே. என்னதான் இருந்தாலும் அவங்க மகனோட மகனாச்சே. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எல்லா வகையிலும் உரிமை இருக்கு. நான் தடுக்கிறது கூட இல்லையா? அதனாலதான் சொல்றேன்.
மருமவளே என்ன மன்னிச்சிடுமா மருமவளே, சின்ன பொண்ணு தாயி, என்ன பார்த்தா ஆத்தா, நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேனா, உங்களெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்திருக்கேன்டா. ஆனா என் மனசு அப்பெல்லாம் ஒரு துளி கூட உறுத்தவே இல்லை. என் மகனுக்கு மக பிறந்திருந்தேன், என் மனசுல அடிச்சுக்குது பேர குழந்தைய நினைச்சு. பார்க்காம பேசாம தூக்காம கொஞ்சாம விளையாட முடியாம என்னால ஒரு நாள் இருக்க முடியாது பாத்தீங்க. நீங்க எல்லாரும் வந்துருக்க, நம்மள ஒன்னும் ஒரே வீட்டுல சந்தோஷமா கிடப்போம். குழந்தைய நானே பாத்துக்கிறேன். இந்த முறை நான் மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்கறோமா மருமவளே.
முதல்ல எஞ்சிருக்க. என்னது என் காலில் வந்துட்டு இருக்கிய? காலை உழுறவங்களையும் காலை வாரவங்களையும் ஒரு நாளும் நம்ப மாட்டேன். எந்திரிங்க முதல்ல. இந்த பாருங்க, உங்களையும் உங்க மகனையும் பிரிக்கணும்னு என்ன எனக்கு கிடையாது. அதே மாதிரி என் மகளை பிரிச்சுட்டா என் மகனை பிரிச்சுட்டான்னு ஊர் புள்ள டமாரி அடிச்சு என்னை ஏன் புருஷனை பிரிச்சு விட்டீங்க? அந்த கோவம் தான் எனக்கு பாத்துங்க. கொஞ்ச நாளா நீங்க நல்லா தான் இருந்தீங்க, அப்புறம் என்னாச்சு? பழையபடி வேதால முருகை மாதிரி ஏறி போச்சோ? உங்களுடைய கோபத்தனத்தை மறுபடியும் காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க.
குழந்தை இல்லாதது குட்டி காத்துனீங்க, இப்ப குழந்தை பிறந்தோடனே ஒண்ணு சேர்ந்துக்கிட்டீங்க. ஏன் தான் உங்க குறுக்கு புத்தி இப்படி கிடக்குதோ தெரியல.
நீ சொல்றதுல நெசந்தாமா. நான் இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வராதுங்க என் வாயில வந்த பிள்ளை உன்னை திட்டிவிட்டேன். இங்க பாருங்க சின்ன பொண்ணு, நான் செஞ்ச தப்புக்கு எவ்வளவு வேணாலும் தண்டனை அனுபவிச்சுட்டு போறேன். ஆனா என் பேர பிள்ளை மட்டும் என்ன தராம இருக்காது பத்துக்க.
அவ்வளவு கொடுமைக்காரியும் நான் அவனு கிடையாது. இந்தாங்க குழந்தைய வச்சுக்கிடுங்க.
என் கண்ணே சமத்து கண்ணே, ஏ தங்கா வைரா இது மருமவளே, உனக்கு எவ்வளவு பெரிய நல்ல மனசு. உன் மனசை நான் தான் புரிஞ்சுக்காம தப்பு தப்பா பேசிவிட்டேன், மன்னிச்சிருமா.
இந்த பாருங்க, ஏன் மருமவளைன்னு மட்டும் சொல்லி என்னைய மயக்கணும்னு பாக்காதீங்க. மறுபடியும் நான் அதுக்கெல்லாம் மயங்கர ஆள் கிடையாது.
அப்படிலாம் இல்லம்மா, உண்மையில என்ன சொல்லுது பத்திக்க. இனிமேட்டு என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்களே தனி கொடுத்திருந்தாலும் இருக்கணும்னு ஆசைப்படுத்த தாராளமா இருந்துக்க. நான் உங்க வாழ்க்கையில வரமாட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்க, எல்லாரும் சேர்ந்து வாழ்வோம். இல்ல நீங்க தனியா கூட வாழ்க. நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் பத்திக்க. இனிமேட்டு நான் சண்டையே போட மாட்டேன், சமாதானமா ஆயிடுவோம். அடே கப்பா, இதுக்காக தான் இத்தனை நாள் காத்து கிடந்தோம். சம்மந்தி, உங்க வீட்டுக்கு குழந்தை வந்த நேரம் உங்க குடும்பமே ஒண்ணு சேர்ந்துச்சு பாருங்க.
ஆமா, நல்ல விஷயம் தான். இதுக்கப்புறம் எந்த சண்டை சச்சரவும் இல்லாம எல்லாரும் நிம்மதியா இருந்தா அதுவே சந்தோஷம் தான். வாழ்ற கடைசி காலத்துல நாங்க பேர பிள்ளையோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடுறோம். ஆனா இந்த விஷயம் சின்ராசுக்கு தெரிஞ்சா
அதை நான் பாத்துக்கிறேன் மாமா. அவருக்கு சொல்ற விதத்துல சொன்னா கண்டிப்பா புரிஞ்சுக்கிடுவாரு. நீங்க கவலைப்படாதீங்க.
அப்புறம் என்னப்பா, அதை ஒண்ணு செஞ்சுட்டாச்சுல. வாங்க சம்மந்தி, நம்ம வீட்டுக்கு போவோம். சோறு காய் சோறு குழம்பு எல்லாம் ஆக்கி வச்சிருக்கேன், சாப்பிடு வாங்க. அதுக்குனே வாங்க சம்மந்தி போவோம்.
உண்மையிலே என் மாமியார் திருந்திட்டாவளா இல்ல திருந்துற மாதிரி நடிக்கிறாவளா? சரி பொறுத்து வந்து பாப்போம்.
பாத்து பாத்து எடே பச்சைக்கிளியே பாத்து கை தாங்கள் கூட்டி இருந்து உட்கார விடா. பாத்து பொறுமையா வாங்க. அம்மா
அது பொறுமையா நடந்து வாப்பச்சுக்கிளி.
வா கண்ணு, வந்து இப்படி உட்காரு வா. அத்தை, என் கண்ணு பச்சைக்கிளி, உனக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ் போட்டு கொண்டாரு வா. குளு குளுன்னு கொஞ்சம் எதமா இருக்கும்ல. இல்ல அத்தை, எதுவும் வேண்டாம். கார்ல வரும்போது ஒரு மாதிரியா கடந்துச்சு. இப்போ எது சாப்பிட்டாலும் காமெடி தான் வரும் பார்த்துக்குங்க. நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன். இப்போ எதுவுமே எனக்கு வேண்டாம். அத்தை ஒரு நிமிஷம். என்ன டீ அத்தை சத்தம் சொல்லிட்டு கிடக்குவா? அத்தை தயவு செஞ்சு அப்படி பார்க்காதீங்க. நான் வேண்டாம் எதுவும் செய்யல அத்தை.
எல்லாத்துக்கான இவதான். ஏமா நடு வீட்டுல இவ்வளவு நிக்க வச்சு பேசிட்டு இருக்க. அடுத்து விரட்டுமா முதல்ல.
சட்டி, என் அண்ணன் பொண்ணாச்சுன்னு உன்னை நான் அன்பா தானே பார்த்துக்கிட்டேன். உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தேன். அதை உருப்படியா வாழாம வாழ விட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு வர போற வாரிசை சாவடிக்கணும்னு பார்த்திருக்கேன். உனக்கு என்ன புத்தி? அத்தை, அத்தை, சத்தியமா நான் வேற எதுவும் பண்ணல அத்தை. நார்மலா பேசிக்கிட்டே இருக்கும் போது தெரியாம.
பாய மூடு. அடியாய், உன் யோகிதை என்னன்னு எங்களுக்கு நல்லா தெரியும் டி. உன்னை பத்தி சொல்லி அம்மா கிட்ட உன்னைய அசிங்கப்படுத்த வேணாம் தானே இவ்வளவு நாள் நாங்க அமைதியா இருந்தோம். ஆனா என் குழந்தைக்கு எப்ப நீ ஆபத்து உண்டாக்கியோ அப்பவே உன்னை பத்தி எல்லா உண்மையும் அம்மாக்கு தெரியப்படுத்த போறேன்.
என்னடா என்ன உண்மை?
ஏமா இவ
ஏங்க சும்மா இருங்க, வேண்டாம் அமைதி இருங்க. ஏன் மச்சக்கிளி, என் மவனை சொல்ல வேணாம்னு சொல்லுதே, அவன் என்ன சொல்ல வரான் சொல்லு. உனக்கு உண்மை தெரியுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. அவர் ஏதோ கோவத்துல பேசுறாரு பாத்துக்கோங்க. குழந்தைக்கு தான் எதுவும் ஆவலல்ல, விடுக்கத்த. எனக்கு தெரிஞ்ச மாதிரி குழந்தை வேணும்ட்டு இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டான். அவன் மனசு அப்படியேப்பட்டது இல்ல அத்தை. இது தெரியாம அவ என்னை தள்ளி விட நான் தான் வலிக்கு கீழே விழுந்துட்டேன். அது அவ மேல எந்த தப்பு இல்ல அத்தை.
நான் யார் மேல இவ்வளவு நாளா வெறுப்பா இருந்தனோ அவ என் மேல இவ்வளவு பாசமா இருக்கா. இது புரிஞ்சுக்காம நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இந்த தப்பை நான் வேணும்ட்டே பண்ணிருக்க மாட்டேன்னு என் மேல ஆணித்தனமா நம்புறா. ஆனா என் அத்தை நான் தான் வேணும்ட்டே பண்ண நம்புறாவோ. இம்பிட்டு நாளா நான் எது கேட்டாலும் என் அத்தை எனக்கு செஞ்சு கொடுத்துருந்தாவோ. ஆனா இன்னைக்கு என் அத்தையே என்ன அடிக்கிற மாதிரி பேசுறாவோ. பச்சைக்கிளி தான் எனக்கு பக்குவமா பார்த்து பேசிட்டு கிடக்கா. பச்சைக்கிளிக்கு நான் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியாம நீங்க ஏதோ வேற ஏதோ பெருசா மறக்கிற மாதிரிலாம் இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே, எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் விடுங்க. பாவம் அவளே பாம்பளை கூட சண்டை போட்டு இங்க வந்து இருக்கா. அவ மனசு சங்கடப்படுத்த வேண்டாம், விடுகத்தே.
பச்சைக்கிளி, நம்ம குழந்தைய அவ என்ன பண்ண பார்த்தாலும் உனக்கே தெரியுமில, அவளுக்கு போய் பாவம் பார்த்துட்டு கிடக்க.
சொன்ன கேளுங்க, அமைதி இருங்க. ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? சரி சரி குமாரே விடுப்பா, வீணா கோவம் எதுக்கு? அவளே இப்பதியா குழந்தையோட நல்லபடியா வீடு திரும்பி வந்திருக்கா. அவளை போட்டு குழப்பிக்கிட்டோ திட்டிக்கிட்டோ சண்டை போட்டுக்கிட்டோ இருக்க வேணாம். அவளை கூட்டிட்டு போய் உள்ள படுக்க வைப்பா. எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். இப்போ அவளுக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்.
சரிம்மா பச்சைக்கிளி, வா நம்ம ரூமுக்கு போவோம்.
என்ன இது கொடுமை? நான் யார் நல்லா வாழக்கூடாதுன்னு நினைச்சனோ, யார் இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு நினைச்சனோ, அவ எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறா. ஆனா இவ்வளவு நாளா எனக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சு என் அத்தை என்னை தப்பா தான் நினைக்கிறாவோ. எது எப்படியோ பச்சைக்கிளி என்னைய புரிஞ்சுக்கிட்டா. நான் இதை வேணும்ட்டே பண்ணலன்னு அவ தெரிஞ்சுட்டால, அது போதும். பாதிக்கப்பட்டவளே சொன்னதுக்கு அப்புறம் மத்தவளை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏமா ஏமா, எப்ப பார்த்தாலும் எதுக்கு எம்மா எம்மான்னு எலர்ச்சி வரேன்னு தெரிய மாட்டேங்குது. என்னடே ஏமா போர் அடிக்குமா? வாய் நம்ம நமக்கு இருந்து பாத்துக்க, ஏதாவது எடுத்து போட்டு சாப்பிடணும் போல கிடக்கு. ஏதாவது வாங்கிதா, இல்லாட்டி உன் கையால சுடு சுடு செஞ்சுட்டா ஏதாவது சாப்பிடணும் போல கிடக்கா. உள்ள போய் டப்பாக்குள்ள மிளகா பொடி வச்சிருப்பேன், அடுத்து மூஞ்சி வாய் எல்லாத்தையும் கொட்டிக்க, நல்ல மூக்கு வாயில இருந்து சாப்பிட்டோம். என்னது மிளகா பொடி எடுத்து மூக்குல போடுவா? ஏமா இப்படி எல்லாம் பேசிட்டு உன்னால இது கூட செஞ்சு தர முடியாதா? ஆமாண்டி, ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்ல, ஆனா அவனுக்கு 9 பண்ணாட்டி கேட்கான். அந்த மாதிரிலாம் கிடக்கு. இங்க துண்டுறதுக்கு சோறு கதி இல்லாம கிடக்கும், மாப்பிளைக்கு மருந்து செலவு மாத்திரைக்குன்னு பணம் இல்லாம கிடக்கும். அதுல உன் கணக்கு தெரியல. கறி மீன் கடைக்கு போய் நல்லா வாங்கி சுடு சுடு சிக்கன் பக்கோடா போண்டா பஜ்ஜின்னு எல்லாம் திங்கணும். வாய்க்கு ருசியா தின்னு தின்னுதான் இப்படி நல்லா கொழுத்து போய் கிடக்க. ஏட்டி கொழுப்படுத்தல தின்னு தின்னாலே இப்படி உடம்பு பூரா கொழுப்பா குவிஞ்சு போய் கிடக்கு. கூட மாட குனிஞ்சு மணிஞ்சு ஏதாவது ஒரு வேலை செய்றியா? கொஞ்சமா நீ ஒத்தாசையா இருக்கியா சொல்லு பாப்பா. தின்றதுனா மட்டும் ஒண்ணுனா மட்டும் உடனே ஓடி வந்துருவா. மத்தபடி ஒரு வேலையும் செய்யறது இல்ல. நீ பெத்த குழந்தைக்கு ஒரு வாயில சோறு கூட ஊட்டுறது கிடையாது. பூரா வேலையும் நானும் செஞ்சுட்டு கிடக்கேன், நீ என்ன கிழிச்சிட்டு கிடக்க? சின்ன பிள்ளை மாதிரி பைசா கூட பண்ண வாங்கி திங்கிறேன்னு சொல்லி வந்து நிக்கிறியா? ஒருத்தனுக்கு எங்க திரிக்கவே வக்கல 9 பண்ணாடி கேட்கான். அந்த மாதிரிலாம் கிடக்கு. மாப்பிள்ளை மருந்து மாத்திரை செலவு, வீட்டு செலவு, 1008 செலவு கிடக்கு. அதுக்கு பணம் இல்லாம கஷ்டப்பட்டு கிடக்கான். கார்ல இருக்கிற கம்பளம் தள்ளி போச்சு. இப்ப கையில காசு இல்லாம என்ன பண்றது நானே தெரியாம யோசனை பண்ணிட்டு கிடக்கேன். நீ என்னன்னா ரொம்ப ஓவரா வந்து இதை செஞ்சு அதை செஞ்சு கூட உயிர் எடுத்து கிடக்க. இப்ப என்ன கேட்டுட்டு இப்படி கத்திட்டு கிடக்க? பெத்த தாய் தான் சாப்பிடலாலும் தன் பிள்ளைங்க சாப்பிட நினைப்பாவோ. ஆனா நீ நான் சாப்பிட்டு சாப்பிட்டு கொளுத்து போய்க்கிறேன்னு சொல்லி இப்படி சொல்றியம்மா? சொல்லு பாப்பா. அப்படியா? சரி நான் உனக்கு கேட்கேன், நீ பெத்த மவளுக்கு என்னைக்காவது சோறு ஊட்டி சீர் ஊட்டி அவள் நல்லபடி பாத்திருக்கியா? அங்க உன் மாமியார் பாத்துட்டா, இங்க வந்து நான் பாத்துட்டேன். நீ என்னத்த கிழிச்சுவா சொல்லுடி பாப்பா. பிள்ளை சோறு சின்னதா சின்னலையான்னு கூட பாக்குறது கிடையாது. முன்ன நீ சாப்பிட்டு வயிற்று நப்பிக்கணும், அப்புறம் தானே உன் பிள்ளைய பத்தி யோசிப்பேன். சொல்லு பாப்பா, நீ என்னைய பத்தி சொல்றியா? வாயை கட்டி வயிற்று கட்டிட்டா உங்க ரெண்டு பேரும் நான் வளர்த்திருக்கேன். ஞாபகம் வச்சிட்டு பேசு. வாயை திறந்து அதிகமா பேசினா வாய் மேல அடிச்சு விடுவேன்.
அண்ணா உலகா வந்துட்டியாப்பா? உலகா ஏன் கண்ணி என்ன நம்ப முடியல, நீ வீட்டு உள்ள நிக்கிறது. அம்மா எத்தனை முறை போன் போட்டு பேசினா ஒரு வார்த்தை கூட அன்பா பேசலையப்பா, அப்படியே கட் பண்ணி வச்சுட்டேன். அம்மாக்கு எவ்வளவு வருத்தமா இருந்துச்சு தெரியுமா? எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இப்ப நீ வந்தது தெரியுமா? அம்மா எங்கடா ராணி பேர பிள்ளையெல்லாம் காணா? என்ன திதி அண்ணங்காரன் வரமாட்டான்னு நினைச்சா பார்த்தா இப்ப மலை மாறி வந்து நிக்காரு. மனுஷன் வேற மயில கிடக்காரு. அன்னைக்கு அவ்வளவு வீரப்பா இந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன், நீங்க இருக்கிற இடத்துக்கு வரமாட்டேன் அவ்வளவு பேசிவிட்டு போனவரு இன்னைக்கு என்ன மறுபடியும் வந்திருக்காரு. என்னடா உலகா மலை போல பறிச்சு போய் நிக்கியடா? எங்கடா மருமவ பிள்ளை எங்க இருக்கு?
நீங்க அடிக்கிற கூத்துக்கு உங்க மருமக வேற வீட்டுக்கு கொண்டு வரணுமா?
ஏட்டா உலகம் இப்படி பேசுற? உன் பேச்சு சரியில்லையே, என்னடா ஆச்சு?
நான் மட்டும் தான் வந்தேன் ஊர்ல இருந்து. நானும் ஏன்டா வந்தனும்னு இருக்கு. ஏதோ தவிர்க்க முடியாத காரணத்தாலையோ இந்த உடம்பு முடியாம மாப்பிள்ளை படுத்து படுக்கே கிடக்கிறனால ஏன் வந்தேன். காசுக்கு கை செலவுக்குள்ள நீங்க என்ன பண்ணுவீங்கன்றதுக்காண்டி தான் வந்தேன். இல்லாட்டி நான் இங்க வந்தே இருக்க மாட்டேன். ராணி பிள்ளையோ எல்லாம் அவங்க அம்மா வீட்டுல இருக்காவோ, இப்போதைக்கு அவங்க வரமாட்டாங்க, நானும் கூட்டிட்டு வர மாட்டேன்.
ஏட்டா ஏன் இப்படி பேசுற? அப்படி என்ன நாங்க பண்ணிவிட்டு சொல்லு பாப்போம். உன் பொண்டாட்டி வேலை செய்தா நாங்க வேலை செய்யாம கிடக்குமா என்ன?
போதும் நிறுத்துங்கம்மா, நான் எதுவும் சொல்ல விரும்பல. நானே செம டென்ஷன்ல வந்திருக்கேன். தயவு செஞ்சு அமைதியா இருங்க. உங்க மருமவ இப்போதைக்கு இங்க வரமாட்டா. மாச சம்பளத்தை வாங்கி வந்து உங்க கையில கொடுக்க, உங்க மவளுக்கு ஆக்கி கொட்டுங்க.
ஆமா என்ன அண்ணன் பாட்டுக்கு எதாவது பேசிட்டு போய் நீ பேசாம வாய் மூடிட்டு அமைதியா இருக்க. என்ன இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? நானே ஏன் மாமா இப்பதான் வந்திருக்கான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். அவன் என்னடா பிள்ளைகளெல்லாம் அங்க விட்டுட்டு வந்துட்டுன்னு சொல்றான். மனசுக்கு சங்கடமா கிடக்கு. பிள்ளைகளை அங்க விட்டுட்டு வந்தது சொல்றதா உனக்கு சங்கடமா இருக்கும்? மாச சம்பளத்தை வாங்கி அந்த கொடுக்க உங்க மவளுக்கு ஆக்கி கொட்டுங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அதுல உன் காதுல இல்லையா? ஏட்டி அந்த வார்த்தை சொன்னதுல உனக்கு என்ன குத்துது கொடாயுது? மாச சம்பளத்தை வாங்கி அந்த குடுக்க தானே மணி கணக்குல உட்காந்து நீ திங்கிற, தின்னாமலே இருக்க. சொல்லு பாப்பா. பேசுறா எது பேசணுன்றதுக்காண்டி இவன் இஷ்டத்துக்கு பேசாத. வாய் நீண்டுட்டே போச்சு. அப்புறம் நான் வளர்த்த மவன் கூட பார்க்க மாட்டேன், பெத்த மவன் கூட பார்க்க மாட்டேன். போட்டு புரட்டி போட்டு புரோட்டா கலர்ல போட்டு குத்தி எடுக்கிற மாதிரி எடுத்து போடுவேன், ஞாபகம் வச்சுக்க.